என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
சொல்லு பொன்னி.
அக்கா, எனக்கு ரொம்ப நர்வஸா இருக்கு.
என்ன?
நீங்க வேற சொல்லிட்டீங்கல்ல, இங்க இருக்கிறது வேற யாரோ எக்ஸோ ஒய்யோன்னு. எனக்கு அதான் நினைச்சாலே படபடப்பா இருக்கு.
பொன்னி, தப்பு பண்ற. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. உள்ளுக்குள்ள அப்படி இருந்தாலும் வெளியே காட்டிக்காத. பர்டிகுலர்லி அந்த எக்ஸ் ஆர் ஒய் கிட்ட. ஒருவேளை அவன் நாம சந்தேகப்படுற மாதிரி காலியா இருந்தா உன் பதட்டத்தை பார்த்து உஷாராயிடுவான்.
சரிக்கா, இது இப்ப என்னோட ஹஸ்பண்டா இல்ல காளியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா?
ஏன் வழி இல்லாம நிறைய இருக்கு. சரி, இப்படி பண்ணு. ராஜாராம் பிரமாதமா இங்கிலீஷ் பேசுவார்ல?
பின்ன என்னக்கா, ஆபீஸ்ல எல்லாம் கம்ப்ளீட்டா அந்த ஃபாரின் கிளைண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி கம்ப்ளீட்டா டிஸ்கஸ் பண்றது அவர்தானே.
அப்ப இமீடியட்டா உங்க கம்பெனில ஒரு ஃபாரின் கிளையண்டோட பிசினஸ் மீட்டிங் ஏற்பாடு பண்ணு. அந்த மீட்டிங்ல இப்ப இருக்கிற ராஜாராம் இங்கிலீஷ் பேசணும் இல்ல, எப்படி பேசுறாருன்னு பாப்போம்.
ம், சரிக்கா, உடனே அரேஞ்ச் பண்றேன்.
ரைட், எதுவா இருந்தாலும் எனக்கு அப்டேட் பண்ணு.
சரிக்கா.
Okay, see you.
Foreign client meeting, அதில் நான் இங்கிலீஷ் பேசணும். இது எனக்கு வந்த சோதனையா இல்லை இங்கிலீஷுக்கு வந்த சோதனையா? தாங்க முடியல.